ஆமக்கறி சாப்பிட்டேன், AK-74ல் சுட்டேன், அண்ணங்கிட்ட இந்திய வர பிரச்சனைகள், உலக பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நெடுநேரம் பேசி கொண்டிருந்தேன். அவர் பல கதைகளை சொன்னார், எனக்கு இட்லி கறி சமைச்சு போட்டார் அப்படின்னு சொல்லுகிற சீமானின் ஓலா கதைகளுக்கெல்லாம் ஆதாரங்களாக இருப்பது, மிக மிக முக்கிய ஆதாரமாக இருப்பது சீமான் பிரபாகரன் அவர்களுடைய பக்கத்தில் நின்று எடுக்கக்கூடிய ஓரிரு புகைப்படங்கள். அந்த பக்கத்தில் நிற்கிற ரெண்டு புகைப்படம், இந்த ரெண்டு புகைப்படத்தையும் நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் அப்படின்னு வெங்காயம் படத்தினுடைய டைரக்டர் அவர் வந்து சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி இந்த உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார்.
அதாவது விவரம் தெரிந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் மேலே ஒரு குருட்டு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அதை கண்மூடித்தனமாக நம்புகிற மக்களுக்கு வேணால் இந்த உண்மை இன்னைக்கு தான் தெரியும். சீமான் என்பவர் வாயால் வடை சுட்டு கொண்டு பொய்களை, வாய்க்கு வருகிற பொய்களை எல்லாம் மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கக்கூடிய நபருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரியாரை என்னுடைய முன்னோடி, எங்களுடைய தாத்தா நேரடியாக வந்தால் என்னே தான் பேரன்னு சொல்லுவார் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிட்ட சீமான் காலகட்டம் காலகட்டம் மாற மாற மெல்ல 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 தன்னுடைய சங்கி மனோநிலையை, சங்கியினுடைய அந்த சங்கி தோலை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். கடைசியாக இப்போ எங்கே வந்து நின்றுருக்கார் அப்படின்னா, வருஷ வருஷம் பெரியாருக்கு நினைவஞ்சலி, பெரியாரின் நினைவை போற்றுவோம்னு மெழுகுவர்த்தி ஏற்றிலாம் கொண்டாடிட்டு இருந்தார். சமீப 2 வருடங்களுக்கு முன்னாடி வரலாம், 2 வாரத்துக்கு முன்னாடி கூட பெரியார் எங்களுடைய வழிகாட்டின்னு பேசி வச்சிருக்கிறாரு. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு? பெரியார் எங்களுடைய வழிகாட்டி அல்ல, பெரியார் வந்து பெண்களை இப்படியெல்லாம் அவமதித்தார்னு ஒரு பொய்யான தகவலை சொல்கிறார். யார் வேண்டுமானாலும் நினைத்தால் தாய், அக்கா, தங்கச்சி இவங்க கூடலாம் உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னதாக சொல்கிறார். இந்த விஷயத்தை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மனு நீதி பெண்களை விபச்சார தோஷம் கொண்டவர்கள் என்று சொல்லியது அப்படின்னு திருமாவளவன் சொன்னார். அப்படி சொன்னதை அப்படியே திருச்சி இந்து மதத்தை திருமாவளவன் இழிவுபடுத்தி விட்டார், இந்து பெண்களை எல்லாம் விபச்சாரிகள் என்று திருமாவளவன் சொல்லிவிட்டார் அப்படின்னு இந்த சங்கி கூட்டம் சொன்னிச்சு. கிட்டத்தட்ட அதுக்கு அப்படியே மாறாமல், அக்ஷரம் மாறாமல் இருக்கிற சங்கி கூட்டத்துக்கெல்லாம் பிரதிநிதி போல சீமான் சொல்றாரு, பெரியார் இந்த மாதிரி வரைமுறை இல்லாமல் உறவு வைத்துக் கொள்ள சொன்னார் அப்படின்னு. பெரியார் தன்னுடைய இறுதி கூட்டத்தில் பேசியது என்ன? அதாவது கொளத்தூர் மணி அவர்கள் தெளிவாக சொல்றாரு. பிரம்மன் ஒரு பெண்ணை படைக்கிறான், படைச்சு போடுறான். அந்த பெண் மிக அழகாக இருக்கிறாள், அவள் சரஸ்வதி. அவளை உடனே வந்து போய் கட்டி தழுவுறான்.
இது ரொம்ப தப்பு, பெத்த தகப்பனே இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவள் எதிர்த்து பேசுகிறாள். ஆசை வந்தால் இதையெல்லாம் அடக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவன் கன்வின்ஸ் பண்றதா பெரியார் சொல்றாரு. பெரியார் இதை வெறுமனே பெரியார் சொல்லல, பாகவதம்னு சொல்லுகிற பார்ப்பனர்களின் புராணத்தில் இருக்கக்கூடிய செய்தியை தான் பெரியார் சொல்றார். இப்படி ஒரு கேவலமான மதம் இது இருக்குது, இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடான செய்திகளை எல்லாம் இந்த மதத்தில் சொல்லி இருக்குன்னு அவர் பல நேரங்களில் இந்து மத புராணங்களில் இருக்கக்கூடிய அசிங்கங்களை எடுத்து சொல்லியிருக்கார். ஆனா அதை என்னமோ பெரியாரே இஷ்டத்துக்கு விருப்பம் வந்ததுன்னா வரைமுறை இல்லாமல் மகளிடம் கூட போகலாம்னு சொல்லி பெரியார் சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு சங்கி பேசுறான். இது அப்படியே திருமாவளவனுக்கு மனுசாஸ்திரம் குறித்து திருமாவளவன் பேசும்போது சங்கிகள் குய்யோ முய்யோன்னு கத்துனதுக்கும் பெரியாரை குறித்து சீமான் இன்னைக்கு பேசி வச்சிருக்கிறதுக்கும் அப்படியே பொருந்தி போகுது. முழுக்க முழுக்க சங்கியா மாறிட்டார் சீமான். இன்னைக்கு இவ்வளவு நாளும் அவர் வந்து ஒரு தமிழ் தேசியவாதி, அவர் தமிழ் மக்களுக்கு ஏதோ நன்மை செஞ்சிருவார்னு நினைச்சிக்கிட்டு இருந்தவங்க அல்லது ஏதோ பேசிட்டு போறாரு அப்படின்னு காதை பொத்தி கொண்டிருந்தவர்கள் மனம் தாங்காமல் இப்படி ஒரு பச்சை பொய்யை சொல்றாரே அப்படின்னு சொல்லித்தான் சீமானுடைய போட்டோவை எடிட் பண்ணி அதை மாற்றி கொடுத்த சங்ககிரி ராஜ்குமார் வந்து வெளியில சொல்றாரு. இத்தனை நாளாக நான் வந்து பொறுத்துக்கிட்டேன், சரி ஏதோ பேசிட்டு போறாருன்னு விட்டுட்டேன். ஆனால் பெரியார் மீதே அவர் கை வைத்து பெரியாரையே இழிவுபடுத்துவார்னு சொல்லும்போது நான் இப்போ உண்மையை சொல்லி ஆக வேண்டியிருக்குதுன்னு வெளியில வந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாம விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்த முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் ஒருவரும் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவரும் இதே தான் சொல்றாரு. எத்தனை காலம் நீ இந்த பொய்களை எல்லாம் சொல்லி கொண்டிருப்பாய்? நீ வந்தது பார்த்தது 5 நிமிடம்தான், அதற்கு மேல் ஒரு நிமிஷமும் கிடையாது. அங்கே போட்டோ எடுப்பதற்கான எக்யூப்மெண்ட் நீ எப்போதும் போட்டோ எடுப்பதற்கான எக்யூப்மெண்ட்லாம் கிடையாது. முக்கியமான நேரங்களில் வேணா வந்து எடுத்து கொடுப்பாங்களே தவிர கொளத்தூர் மணி அவர்களுடைய போட்டோவோ அல்லது வைகோ அவர்களுடைய போட்டோவோ புலிகள் தலைவர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது திட்டமிட்டு முன்கூட்டியே கேமரா கொண்டு வரப்பட்டது தானே தவிர எப்போதும் ஒரு நடிகனை போல அல்லது ஒரு அரசியல் பிரமுகரை போல போனால் ஒரு ரூமில் உடனே ஃபோட்டோ எடுத்துக்கலாங்கிற சூழல்லாம் கிடையாது. அதிலும் குறிப்பாக சீமான் வந்தபோது அப்படியான வாய்ப்பே இல்லைன்னு கொளத்தூர் மணியும் சொல்கிறாரு, அந்த தோழரும் சொல்கிறாரு. இதுக்கு மத்தியில் தான் இதை உடச்சி விட்டுருக்காரு. சரி, இதை இவர் மட்டும்தான் உடைச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராஜ்கிரண் இதை சொல்லியிருக்கிறார். வந்து பார்த்தது ஒரு 5 நிமிஷம், அதுக்குள்ள உலகத்தையே புரட்டின மாதிரி எல்லாவற்றையும் உலக பிரச்சனைகள்லாம் தன்னிட்ட சொன்னது மாதிரி ஒரு பொய்யை அளந்து விடுகிறார் இந்த சீமான்னு சொல்லி ராஜ்கிரண் பேசியிருக்கிறாரு. இன்னும் கூடுதலாக அவருடைய சொந்த கட்சியைச் சேர்ந்த சீமானின் ராஜ விசுவாசியான காளியம்மா சமீபத்தில் ஒரு மேடையில் அண்ணன் பார்த்தது வெறும் 10 நிமிஷம், அதுக்குள்ளேயே தமிழ் தேசியத்தை உருவாக்குகிற தத்துவத்தை எல்லாம் அவர் கற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி அங்கேயே போட்டு உடைச்சாரு. அதை உடைத்த உடனேயே ஐயையோ நம்ம முகத்திரை கிழிஞ்சிருச்சேன்னு சொல்லி அதே மேடையிலேயே சப்பை கட்டு கட்டினார் சீமான். 5 நிமிஷம் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி யாரோ சொன்னதை சொல்றிய தங்கச்சி, நான் சொல்கிறேன், நான் பல மணி நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பொய்யை அங்கே மறுபடி புதுப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறார். அது அங்கே சாத்தியப்படலை. ஏன்னா தங்கச்சி சொன்னது உண்மைங்கிறது உண்மையான விவரம் தெரிந்த தம்பிகளுக்கு புரிந்து விட்டது. அதை தொடர்ந்து நிறைய பேர் வெளியில் போயிட்டாங்க. இப்போ கூட தம்பிகள் கலகலத்து போயிருக்கிறார்கள். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் சொல்லுகிற காலம் 2007 வாக்கில் போர் தொடங்கிவிட்டது. அதாவது போரை நிறுத்தி வைத்திருந்த அந்த காலகட்டம் முடிந்து விட்டது. இவர்கள் போகும்போதே போருக்கான நெருக்கடிகள் உருவாகிவிட்டது. ஒரு வெம்மை உருவாயிடுச்சு, அந்த போர் சூழல் உருவாயிடுச்சு. நாங்கள் இனிமேல் ஒப்பந்தத்தை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு ராஜபக்சே அறிவித்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீமானுக்கு இட்லி கறி, விதவிதமான உணவுப் பொருட்கள் இதையெல்லாம் சமைச்சு கொடுத்தார் என்பது பட்டவர்த்தனமான பொய் அப்படிங்கிறதையும் இன்றைக்கு வெளிச்சமாக்கி இருக்கிறார்கள். கூடுதலாக இவர் நின்று போஸ் கொடுத்த இந்த ஃபோட்டோங்கிறது ஒரு பொய்யானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை குறித்து சாட்டை துரைமுருகன் வேற வந்து இல்லை இல்லை அப்பமே ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துட்டா என்ன இவ்வளோ தத்ரூபமாக வடிவமைக்க முடியுமா அப்படி இப்படிலாம் பேசி வச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த நாம் தமிழர் கூட்டத்துக்கு, சீமானுக்கு அல்லது இந்த சாட்டை துரைமுருகனுக்கு நாணயம் இருந்தால் இதை டெக்னிக்கலாக சைபர் கிரைம் வல்லுநர்களுக்கு கொண்டு இதை ஆராய்ச்சி பண்ணிட வேண்டியதானே. உங்கள் மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, பெரியார் மீது நீங்கள் இல்லாத குற்றச்சாட்டை வச்சிங்க, அத்தனைக்குமான ஆதாரத்தை கொண்டாந்து காட்டிட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு வரலும் வச்ச குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கொடுக்கல. கேட்டால் நீங்கள் கொடுங்க, எல்லா புத்தகத்தையும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு பொய் சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் மேலே ஒரு அலிகேஷன் வருது, இப்படி பொய்யான ஃபோட்டோவை வச்சு அதை அண்ணன் பக்கத்தில் நான் நின்று எடுத்த ஃபோட்டோன்னு ஊர் ஃபுல்லாக பரப்பி வச்சிருக்கீங்க. அதை நான் இவ்வளவு நாளும் வேறு வழி இல்லாமல் மறைத்து கொண்டிருந்தேன். பெரியாரையே தொட்டு பெரியாரையே அசிங்கப்படுத்தியதற்கு பிறகு பொறுக்க முடியாதுன்னு சொல்லி நான் வெளியிட்டிருக்கிறேன்னு சங்ககிரி ராஜ்குமார் சொல்றாரு. இல்லைங்க, அது பொய்ன்னு சொல்றதா இருந்தா இன்னைக்கு எத்தனை டெக்னாலஜி வந்திருக்குது, அதில் கொடுத்து நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம் பாருங்க, இது ஒரிஜினல் தான், பொய் இல்லை அப்படின்னு சொல்லி சைபர் கிரைமில் கொடுத்து நீங்கள் சரி பண்ணி கேட்க வேண்டியதானே? சங்ககிரி ராஜ்குமார் மேலே கேஸ் போட வேண்டியதானே? தைரியம் உள்ளவர்களாக இருந்தால் சாட்டை துரைமுருகன் நேர்மை, நியாயம், நீதி அப்படின்லாம் பேசுறார் இல்லையா? அண்ணன் தம்பி எதையும் பார்க்க மாட்டார்ல.
போய் ஆய்வகத்தில் கொடுத்து நாங்கள் டெஸ்ட் பண்ணோம், இதுதான் ரிப்போர்ட்டு பாருங்கன்னு சொல்லி அறிஞர்களை வைத்து ப்ரூஃப் பண்ணுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வீடியோ போடுவது அர்த்தமற்றது.